வணக்கம். இப்போது தங்கம் விலை வந்து ரொம்பவே அதிகமாக போய்க்கிட்டே இருக்குது. எல்லாராலையும் வந்து தங்கம் வாங்குறதே வந்து ஒரு எட்டா கனியாக வந்து மாறிட்டே இருக்குது. இந்த நிலமையில வந்து இப்போது தின சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கே வந்து அவங்களோட காசு வந்து போதாமல் இருக்குது. இந்த நேரத்தில் அவங்களால வந்து தங்கம்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு ரொம்பவே வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி குறைந்த வருமானம் தின சம்பளம் வாங்குறவங்களும் வந்து தங்கம் வாங்கலாம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி நம்ம தமிழ் புத்தாண்டை வந்து கொண்டாடுவோம். அப்போது அந்த தமிழ் புத்தாண்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்து பணத்தை சிறுக சிறுக சேர்த்து அந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வந்து மங்களகரமாக தங்கம் வாங்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பணம் சேர்க்குறதுக்கு வந்து பெரிய வருமானம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம என்ன ஒரு வருமானம் வாங்கினாலும் நம்ம வந்து நம்மளோட செலவுகளை வந்து பார்த்து குறைச்சி செஞ்சுட்டு அதில் வந்து எந்த அளவுக்கு சேமிக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். சரி, இப்போது தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலுக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னையிலேருந்து ஜனவரி பதினாறுலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்குது. சரி, அப்போது இன்னையிலேருந்தே நம்மளோட சேமிப்பை தொடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு இன்னைக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. அப்புறமா நாளைக்கு கூட ஒரு பத்து ரூபாய் சேர்த்து இருபது ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் பத்து பத்து ரூபாயாக சேர்த்து சேர்த்து எடுத்து வைக்கிறீங்க. இப்போ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி நாற்பது இந்த மாதிரி எடுத்து வைக்கிறீங்க. இது மாதிரி ஒவ்வொரு வாரமும் கூட பத்து பத்து ரூபா நம்ம எடுத்து வைக்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப பெரிய காசாக இருக்காது. நம்ம சிறுக சிறுக வந்து சேர்த்து இந்த மாதிரி நம்ம காசை சேர்க்கலாம். அப்போ ஜனவரி முப்பத்தொன்று பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க. சரி, இந்த மாதிரி இந்த ஜனவரி பதினாறுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் நம்ம சேர்த்துட்டோம். அப்போ மொத்தமாக இந்த ஜனவரி மாதத்தில் எவ்வளோ காசு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் நம்ம கையில் வந்து சேர்ந்துருக்கும். அடுத்தது ஃபெப்ரவரி மாதம் தொடங்குது. அதாவது ஒன்றாம் தேதியிலேருந்து. இப்போ வந்து நம்ம திருப்பியும் பத்து ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். சின்ன காசுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போது முதல் நாள் பத்து ரூபா, அடுத்த நாள் கூட ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, இந்த மாதிரி ஏழாம் தேதி வரைக்கும் எழுபது ரூபா அந்த மாதிரி எடுத்து வைக்கிறோம். திருப்பி அடுத்த வாரம் ஃபெப்ரவரி எட்டுலேருந்து ஃபெப்ரவரி பதினாலு வரைக்கும் அப்போது எண்பது ரூபாயிலேருந்து தொடங்கி நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் எடுத்து வைக்கிறோம். இது மாதிரி அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரி பதினஞ்சில் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைப்போம். இதுக்கப்புறம் அப்படியே டெய்லி பத்து பத்து ரூபாய் கூட்டி அப்புறம் இருபத்தி ஓராந்தேதி இருநூற்றி பத்து ரூபாய் எடுத்து வச்சுருப்போம். அடுத்த வாரம் ஃபெப்ரவரி இருபத்தி ரெண்டாந்தேதி இரநூத்தி இருபது ரூபா, அதுக்கப்புறம் அப்படியே இருபத்தி எட்டாந்தேதி இரநூத்தி எண்பது ரூபா. இந்த மாதிரி ஃபெப்ரவரி மாதம் முழுவதும் வந்து நம்ம காசு சேர்த்தோன்னா மொத்தமாக நாலாயிரத்தி அறுபது ரூபாய் நம்ம ஃபெப்ரவரியில் சேர்த்துருப்போம். அடுத்ததாக மார்ச் மாதம் முப்பத்தோரு நாட்கள் இருக்குது. ஒன்றாந்தேதி பத்து ரூபாயிலேருந்து திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி டெய்லி பத்து பத்து ரூபாயாக நம்ம சேர்த்து சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டே போகிறோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டே போனீங்க அப்படின்னா மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வந்து முந்நூற்றி பத்து ரூபாய் எடுத்து வச்சுருப்போம். இந்த மாதிரி மாதம் முழுவதும் சேர்த்தா எவ்வளோ தொகை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம் மார்ச் மாதத்தில். அடுத்தது ஏப்ரல் மாதத்தில் வந்து பதினான்கு நாட்கள் தான் இருக்குது. அப்போ ஒன்றாந்தேதி பத்து ரூபாயிலேருந்து தொடங்கி அடுத்த வாரம் பதினாலாம் தேதி நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அப்போது ஏப்ரல் மாதத்தில் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது இந்த நாலு மாதங்களும் சேர்த்து எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஜனவரி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது, பிப்ரவரி நாலாயிரத்தி அறுபது, மார்ச் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஏப்ரல் ஆயிரத்தி ஐம்பது. இப்போது மொத்தமாக பதினோராயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது இது வந்து தினசரி சேமிப்பு. அடுத்ததாக நம்ம வார சேமிப்பு எப்படின்னு பார்க்கலாம். இப்போது பதினாறாம் தேதி இன்றைக்கி ஜான்வரியிலேருந்து பதினாலு ஏப்ரல் வரைக்கும் மொத்தமாக பதிமூணு ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்குது. இந்த பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமைகளும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வந்து ஒரு முந்நூறு ரூபாய் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். இது எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னா வந்து சில்லறை காசு சேவிங்ஸ் பண்ணலாம். அடுத்ததாக ஒவ்வொரு வாரமும் வந்து காய்கறிகள், பழங்கள், அப்புறம் நான்வெஜ் இதெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முந்நூறு ரூபாய் வந்து நம்ம ரெடி பண்ணி அந்தந்த ஞாயிற்றுக்கிழமைகளை நம்ம முந்நூறு ரூபாய் எடுத்து வைக்கலாம். அப்போ இதுவுமே மொத்தமாக எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். அப்போது நமக்கு வந்து தினசரி சேமிப்பு மூலமாக பதினோராயிரத்தி நானூற்றி முப்பது கிடைச்சிது. வார சேமிப்பு மூலமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்குது. இப்போது மொத்தமாக இந்த எண்பத்தி ஒன்பது நாட்களில் நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம்னா பதினைந்தாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இது எல்லாமே ரொம்பவே சிறுக சிறுக தான் சேர்த்த தொகை. ஒரு கிராம் தங்கம் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு வச்சுருக்கலாம். அப்போது ரெண்டு கிராம் தங்கம் வந்து பதினையாயிரம் ரூபாய் ஆகும். அப்போ நம்மக்கிட்ட பதினையாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் இருக்குது. இதை வச்சு ஈஸியாக ரெண்டு கிராம் தங்கம் வாங்கலாம். இப்போது இந்த வீடியோ மூலமாக தின சம்பளம் வாங்குறவங்க இல்லைன்னா குறைந்த சம்பளம் வாங்குறவங்க கூட தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஈஸியாக வந்து தங்கம் வாங்கலாம். நம்ம என்ன தான் வந்து தங்கம் விலை ஏறிட்டே போனாலும் நம்ம இந்த மாதிரி சிறுக சிறுக சேர்த்தோன்னா வந்து எல்லாராலையும் வந்து தங்கம் வாங்க முடியும். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.